வாங்க நம்ம கேட்டு கதவு ஜன்னல்லாம் வந்து எப்படி வந்து புதுசு போல் மாற்றலான்னு சொல்லி பார்க்கலாம். பெயிண்ட் பண்ண தாங்க போகிறோம். எப்படி வீட்டில் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி காட்ட போகிற பாருங்கள். இப்போ நல்லா உப்பு காகிதத்தை வச்சு நல்லா வந்து கேட்டையெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்துடலாங்க. அப்போ தாங்க அதில் இருக்க துருவெல்லாம் வந்துடும். நல்லா துருவெல்லாம் தேய்ச்சி விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம பெயிண்ட்டு கலக்கிக்கலாங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் பெயிண்ட் வாங்கிக்கோங்க. ஒரு டப்பாவில் வந்து ஒரு அரை டப்பா அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. அது கூட வந்து தின்னர் வந்து கலந்துக்கலாங்க. ஒரு கால் பாட்டில் அளவு கலந்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா சீமெண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட பெயிண்ட் அடிக்கிற கன் இருந்துச்சு அப்படின்னா அது மூலியமாகவே நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா ப்ரெஷ் வச்சு நல்லா பெயிண்ட் அடித்து விட்டுறலாங்க. பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தாங்க பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க. இதை வந்து நாங்கள் அமேசானில் தான் வாங்கியிருந்தோம் 1600 ரூபாய்க்கு. நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க அந்த பெயிண்ட் அடிக்கிற கன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கேட்டு இப்படி இருக்க கேட்டு தாங்க. இப்போ நம்ம எப்படி பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே புத்தம் புதுசாக இருக்குங்க. வெள்ளை கலராக இருக்கிற டிசைனுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ப்ரெஷ்ஷில் தாங்க வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம். இல்லை அப்படின்னா அந்த பக்கம் தெரிக்க கண்ணில் செஞ்சோம்.